பிரம்மரிஷி விஸ்வாமித்ரரே குருவே நமஹ. ஓம் பூர்புவஸ்வஹா தச்சவிதுர்வரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நக பிரச்சோதயா. இந்த பூஜை எதுக்காக நடத்தப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பிரம்மரிஷி விஸ்வாமித்திரர் இந்த உலகத்தினுடைய இந்த உலகத்துக்கு சொந்தக்காரரே அவர் தான். ஏன்னா சிவன் வந்து இந்த பூமியினுடைய பேரை வச்சு, அதாவது உலகம் பிரம்மரிஷி விஸ்வாமித்திரர், விஸ்வம்னா உலகம், மித்திரன்னா நண்பன், அப்படி வந்து இந்த உலகத்தோட பேர் வச்சு அவர் அவரோட இதை வந்து கொடுத்துருக்கிறாரு. இந்த உலகத்துக்கு முழு சொந்தக்காரர் விஸ்வாமித்திரர் தான். ஒரு நல்ல பையனை சிஷியனா ஆக்கி இன்னைக்கு வந்து நமக்கு கடவுளாக மாற்றி கையில் கொடுத்துருக்காரு. அதுதான் ஸ்ரீராமன். விஸ்வாமித்திரருடைய குருவாக இருந்து, விஸ்வாமித்திரர் குருவாக இருந்து ஒரு ஸ்ரீராமரை ஒரு சிஷியனை உருவாக்கியிருக்காருன்னா, கடவுள் அளவுக்கு உருவாக்கியிருக்காருன்னா அவருடைய குரு பூஜை தான் இங்கே நடக்கிறது.
சாமி, இது எத்தனாவது ஆண்டு குரு பூஜைங்க?
இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா, இது இந்த வருஷம் வந்து நாங்கள் பத்தாம் ஆண்டு குரு பூஜை பண்ணிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷம் ஜனவரி மூணாம் தேதியாக அது சாமி விக்கிரகம் செஞ்சு வந்தனால நாங்கள் குரு பூஜையை வச்சு கொண்டாடிட்டு இருக்கோம்.
இந்த குரு பூஜையோடைய ஸ்பெஷல் என்னங்க சாமி?
ஸ்பெஷல் இப்போ சொன்னீங்கன்னா காயத்ரி மந்திரம் உபதேசம், கடவுள் வழிபாடு எப்படி அப்படிங்கிறது சொல்லி கொடுக்கறது தான் இந்த ரொம்ப முக்கியமான விஷயம்.
சங்குல இவ்வளோ சங்குகள் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க, எத்தனை சங்கு மொத்தம் சங்கு?
இதில் இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எங்கிட்ட சங்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் சங்கு இருக்குங்கய்யா. நாங்கள் வருஷம் வருஷம் ஆயிரத்தி எட்டு சங்கு மட்டும் இங்கே பூஜைக்காக வச்சு சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவும் ரொம்ப ஸ்பெஷலு. அதே மாதிரி இந்த ருத்ராட்ச அபிஷேகம் ரொம்ப ஸ்பெஷல். ஆயிரத்தெட்டு சங்கு வச்சு வலம்புரி சங்கு வச்சு பூஜை பண்ணி அவரை வந்து நம்ம மேம்படுத்துறது. அதே மாதிரி ருத்ராட்ச அபிஷேகம் பண்ணி அவருக்கு நம்ம ஏதாவது ஒரு சிஷியனா, அதாவது அவர் அவருடைய கடவுளாக இருக்கக்கூடிய பக்தனா நம்ம என்ன செய்ய முடியுமோ அதை நம்ம செய்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு படிகலிங்கம் வச்சு அவருக்காக பூஜை பண்ணுறோம். இங்கே நடக்கக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஸ்ரீ பிரம்மரிஷி விஸ்வாமித்திரருடைய குரு பூஜை விழா அவருக்காக. இதில் இன்றைக்கி ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா சங்க அபிஷேகம் ஆயிரத்தி எட்டு சங்கிலி வந்து நம்ம தீர்த்தங்களை நிறச்சி அதை யா யாகசாலையில் வச்சு கிட்டத்தட்ட காலையிலேருந்து ஒரு ஆறு மணி நேரம் பெரிய யாகசாலை போட்ட பார்த்தீங்க இல்லையா, அந்த யாகசாலையை போட்டு அதிலிருந்து அந்த தீட்சையை எடுத்து அதில் கொடுத்து அதை பவர் ஏற்றி அந்த தீர்த்தத்தை அதை அபிஷேகம் பண்ணுறோங்க.
சங்குல நிரப்பப்பட்ட தீர்த்தங்கள் எங்கிருந்து கொண்டு வந்தீங்க?
தீர்த்தம் பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா அங்கே ராமேஸ்வரம் கங்கை ஆறுங்கய்யா. கங்கையிலேருந்து நாங்கள் மேக்ஸிமம் வந்து ஒரு ரெண்டு கேன் மூணு கேன் கிடச்சிரும். இந்த வாட்டி ஒரு கேன் தான் கை கிடச்சிச்சு. ராமேஸ்வரம் தேன் தீர்த்தம் பார்த்தீங்கன்னா நாங்களே போய் அங்கே கலெக்ட் பண்ணிட்டு வந்துடுவோம். ஒரு இருபத்தி ரெண்டு கேன் இருபத்தி ரெண்டு தீர்த்தத்துலேயும் எல்லா தீர்த்தம் எடுத்துருவோம். அதே மாதிரி கோடி தீர்த்தமும் அங்கேருந்து கலெக்ட் பண்ணி வந்து இங்கே மக்களுக்கு எல்லோரும் உள்ளே வரும்போது தீர்த்தத்தை தெளித்து விஸ்வாமித்திரரை பார்க்கறதுக்கு அவருக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய சக்திகளை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்காகவும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க ஐயா.
குரு பூஜையில கலந்துக்கிட்ட மக்கள் விரதம் இருந்து ஏதாவது வருவாங்களா, இல்லை சாதாரணமாவே வந்து கலந்துக்குவாங்களா?
ஐயா அப்படி விரதம் இருந்து வர்றவங்க பார்த்தீங்கன்னா சில பேர் இருக்காங்க. அந்த குரு பூஜை அன்னைக்கு நான் இருக்கிற மாதிரியே நான் ஒரு மாதம் விரதம் இருப்போம். ஒரு முப்பது நாள் குரு பூஜைக்காக நம்ம வேறு எங்கேயும் வெளியே எங்கேயும் எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கு போகாமல் வீட்டுக்குள்ளே ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துட்டு ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தவிர்க்கிறது, நம்ம வந்து விஸ்வாமித்திரரை மாத்திரமும் அவருடைய அருள் நம்ம முழுசாக கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டோட ஒரு சில நம்ம இந்த விரதங்களை வந்து கடைபிடிக்கிறோம். அதே மாதிரி நான் சொன்னதுனால சில பேர் வந்து அந்த விஷயத்தையும் அவங்க கடைபிடிக்கிறாங்க.
ரெண்டாயிரம்.
விஸ்வாமித்திரர் பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு வந்து நம்ம நம்ம மனிதனாக கிடைச்ச ஒரு பாக்கியம் வந்து பெரும் பாக்கியம். திரும்ப வந்து வேறு எந்த எந்த ஒரு பிறவி எடுத்திருந்தாலும் நம்ம இவ்வளோ சந்தோஷத்தையும் இவ்வளோ ஆனந்தத்தையும் இவ்வளோ சந்தோஷமாக எதையும் நல்லது கெட்டதெல்லாம் இப்படி எதையுமே வந்து வார்த்தையாலும் கடிதத்தாலேயும் லெட்டர் எழுத்தாலேயும் நம்ம பகிர்ந்திருக்க முடியக்கூடிய விஷயத்த இந்த மனுஷங்கள் தவிர வேறு யாராலையும் முடியாது. ஆனால் அந்த அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து எப்படி விஸ்வாமித்திரருடைய வாழ்க்கை வரலாறுல எப்படி நம்ம ஸ்ரீராமரை வந்து குருவா குரு ரா ராமரை சிஷ்யனாக எடுத்து எப்படி கடவுளாக மாற்றணும்னு அவருடைய தாட் வந்துச்சோ, அதே மாதிரி நம்மளும் வந்து இந்த சொத்து சொகா இதெல்லாம் சேர்த்திட்டு கஷ்டப்படுறதை விட ஒரு நல்ல நாலு பேர்த்த நம்ம நல்லது செஞ்சு கொடுத்தா நல்லது சொல்லி கொடுத்தாங்கிறத வந்து கருத்து சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயத்த செய்யுங்க. அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா காணிக்கை, தட்சணை, டொனேஷன் இது எதுக்குமே வாய்ப்பு இல்லைங்க. இங்கே யாருமே ஒரு நான் ஒரு ரூபா கூட எனக்கு செலவழிக்க மாட்டாங்க. நான் உட்காந்து ஒர்க் பண்ணதில் எனக்கு அதில் கிடைக்கக்கூடிய ஒரு சீட்டு போட்டு மாதம் ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா எனக்கு சீட்டு கடைக்கு போட்டு அந்த சீட்டு காசு வந்து வந்துடும். அதில் குரு பூஜைக்காக சேர்த்து வச்ச காசில் அந்த பூஜையை பண்ணுவீங்க. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மா மனிதர் விருதெல்லாம் கொடுத்துருக்கோம். இந்த மாமனிதர் விருதெல்லாம் எதுக்கு கேட்டிங்கன்னா நல்ல வேலை செய்கிறவங்கள நம்ம ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம். இன்னும் அந்த இந்த விருதை வாங்கிட்டு போனவங்க திரும்ப என்ன பண்ணுவாங்கன்னா இன்னும் நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தாங்க இந்த குரு பூஜையில் வந்து அத்தனை பேரும் நம்ம திரும்ப அடுத்த வருஷத்துக்குள்ளே ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட் ஆகணுங்கிறதுக்காக நம்மளுடைய வழிபாட்டுக்குள்ளே நம்மளுடைய அந்த அந்த ட்ராக்குள்ளே வந்து எல்லாரும் வர விரும்புகிறாங்க. மித்திரருடைய சக்தி பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தையவே ஒரு நாள் நிறுத்தியிருக்கிறார். அவ்வளோ சக்தி படைச்சார். ஒரு மனுஷனாக பிறந்தா கடவுள் அளவுக்கு ஆக முடியும் அப்படின்னு சொன்னால் ஆக முடியுங்க. அதுக்கு பணம் காசு தேவையில்லை. அதுக்கான வந்து நம்மளுடைய நீங்கள் சொன்ன மாதிரியே விரதம், தவம், இந்த மாதிரி அதில் போனால் கண்டிப்பாக ஆக முடியும்.